திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 828, அதிகாரம் கூடா நட்பு. 1666ஆம் ஆண்டு அவுரங்கசீப் அவரது 50வது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக நடத்தியிருந்தார். அந்நிகழ்விற்கு மராட்டிய மாவீரன் சிவாஜி மற்றும் அவரது மகன் சம்பாஜியையும் அவுரங்கசீப் தனது அரண்மனைக்கு வருமாறு நட்புக்கரம் நீட்டினார். முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய வடமேற்கத்திய எல்லைகளை ஒருங்கிணைக்க தற்பொழுது ஆப்கானிஸ்தானாக இருக்கும் காண்டஹாருக்கு சிவாஜியை அனுப்ப அவுரங்கசீப் மனதளவில் திட்டமிருந்தார். அவரது நயவஞ்சகத்தை அறியாமல் சிவாஜி தனது மகனுடன் அவுரங்கசீப்பினுடைய அரண்மனைக்கு வந்தார். அவரது சபையிலே மன்சப்தார்கள் என்கின்ற இராணுவ தளபதிகளுக்கு பின்னால் சிவாஜியை நிற்குமாறு செய்திருந்தனர். இந்த அவமரியாதைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவாஜி சபையை விட்டு திடீரென வெளியேறினார். அதை அறிந்ததும் சிவாஜியும் அவரது மகனையும் கைகூப்பி கண்ணீர் மல்க வரவேற்பது போல நடித்து அவுரங்கசீப் அவர்கள் இருவரையும் ஆக்ரா சிறையில் அடைத்தார். தன்னை ஆப்கானிஸ்தான் எல்லையில் சண்டைக்கு அனுப்புவதற்கு திட்டமிட்டிருந்ததும் அதனை மறுத்தால் தன்னை கொன்றுவிடவும் அவுரங்கசீப் திட்டமிட்டிருந்தார் என்பதை சிவாஜி தனது ஒற்றர்கள் மூலம் அறிந்தார். உடனே அங்கிருந்து தப்பிக்க திட்டமிட்டார். தனது மகனை அழைத்து, சம்பாஜி, ஒவ்வொரு வியாழனும் ஏராளமான பழங்கள் வைத்து பூஜித்து அதை தானம் செய்வது எங்கள் வழக்கம் என்று சிறை அதிகாரியிடம் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய் என்றார். தந்தையே, நாம் பெரும் ஆபத்தில் இருக்கிறோம், இப்போது பூஜை எதற்காக என்று மகன் ஆச்சரியத்துடன் கேட்டான். அதற்கு சிவாஜி, மகனே, நீ அச்சத்தின் பிடியில் அகப்பட்டு விட்டாய் என நினைக்கின்றேன். அச்சப்பட்டவர்கள் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. நான் இங்கிருந்து தப்பிக்கத்தான் வழி சொல்கிறேன் என்றார் சிவாஜி. முகலாயர்களிடமிருந்து தப்புவதா, அது முடியுமா என மீண்டும் மகன் சந்தேகத்துடன் கேள்வி எழுப்ப, துணிந்தவனுக்கு தோல்வி இல்லை என்றார் சிவாஜி உறுதியோடு. அதன் பின்னர் சிறைக்கு பழக்கூடைகள் வருவதும் போவதும் வழக்கமாயிற்று. அந்த கூடைகளில் அமர்ந்து சிவாஜியும் சம்பாஜியும் ஒரு நாள் தப்பித்துச் சென்றனர்.
பகைவர் வணங்கி தொழுத கையினுள்ளும் கொலைக்கருவி மறைந்திருக்கும். பகைவரின் அழுது சொரிந்த கண்ணீரும் அத்தன்மையானதே என்பதை தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பகைவரின் நட்பு நடிப்பு, நல்லவரின் நட்பே நாடி துடிப்பு.